அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். வெள்ளிக்கிழமை பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்து ஒன்பது காலை பத்து மணி.
என் மகனின் கனவுகளுக்கு விளக்கமளிப்பது அதை அவமதிப்பதாகிவிடும். இவ்விஷயம் பற்றிய எங்கள் கருத்துகளை ஏற்கனவே நாங்கள் வெளிப்படுத்தியுள்ளோம். மனதின் பகுப்பாய்வு மற்றும் அதை போன்ற வழிமுறைகளுக்கும் நம் மிஷனுக்கும் எந்தத் தொடர்புமில்லை. எதிர்காலத்தில் இதை நினைவில் கொள்ள வேண்டியது அவசியம். நம் வழிமுறை தன்னிறைவு கொண்டது எவ்வகையான கூடுதலான அம்சமும் அதனுடன் சேர்க்கப்படலாகாது. நம் அப்யாசிகள் அனைவரும் எங்கள் போதனைகள் மற்றும் வழிமுறைக்குள் ஆழ்ந்து செல்வார்களாக. அதன் சாராம்சத்தை புரிந்துகொள்வதற்கு முன்பு அதைக் கண்டுபிடிப்பதும் உள்வாங்கிக் கொள்வதும் அவசியமாகும். தங்களை போதிய அளவிற்கு உள்முகப்படுத்திக் கொள்ளாததால் நமது ஆன்மீக ஆர்வலர்களில் பலரும் அதனை தவறவிட்டு விடுகின்றனர். அவர்களது ஆன்மாவின் ஆழ்ந்த பகுதிகளை தெய்வீக அருளாசி நெகிழச் செய்வதாக. அனைவருக்கும் ஆசிகள். பாபுஜி.